இப்ப நீங்க சொல்லல, இப்ப தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதம் தான் வேண்டும், சமஸ்கிருதம் தான் கோலோச்ச வேண்டும் என்று விரும்பல.
அந்த நிலை அறவே கிடையாது, அறவே கிடையாது.
தமிழில் செய்தால் வரவேற்பாங்க அப்படின்றதுதான் புரிந்து கொள்ளணும்.
கண்டிப்பா வரவேற்பாங்க. முன்னெடுக்கிறவர்கள் முன்னெடுத்தால் அது வெற்றியா வெற்றி அடைஞ்சிடும்.
முன்னெடுக்கணும் உறுதியாக.
இன்னும் பெரிய செய்தி, எங்க ஊர் குருக்களே அவர் சரின்ட்டார். எடுத்தோன்னு அவர் சரின்ட்டார் நடத்துறவர், இந்த கோயில்ல பூசை வைக்கிறவர்.
உம் அதாவது இந்த கோவிலில் வழிபாடு நடத்துகின்றவர். ஓ.
அவரை வந்து எத்தனையோ பேர் கிளைக்கிறான், அவருடைய உறவினர்லாம் கிளைக்கிறான்.
ம்.
நான் அப்புறம் அவங்களையும் போய் பார்த்து கேட்டேன், உனக்கு எது தாய்மொழி, நீ வீட்டில் என்ன மொழியில பேசுற அப்படின்னு சில குருக்கள் மாரை பார்த்து கேட்டேன்.
ம்.
ஏன் நான் தமிழ்ல தான் பேசுறேன். அப்புறம் ஏன் நீ உன் தாய்மொழி இல்லாத உனக்கு ஏன் நீ வாதாடுற ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியலை. நீங்க வந்து இந்த குருக்கள் உங்களை குருக்களை பிராமணன்னு அவங்க ஒத்துக்கவே இல்லை. இப்போ எங்கள் ஊர்ல இந்த ஸ்மார்த்த பிராமணன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் இந்த குருக்கள் மாற பிராமணனே ஒத்துக்கிறார். இந்த குருக்களை எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் அதிக பணம் கொடுக்குற இடத்துல இவங்க போய் ஏதாவது இந்த இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவர் போய் தகராறு பண்றாரு. இவங்க எல்லாம் பிராமணனே இல்லை, நான் தான் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு தகராறு பண்றாரு. அப்ப நம்ம தான் அவனை உதச்சி விரட்டி விட்டு இந்த குருக்களை பண்ண வைக்கிறோம். அவனை ஒரு இடத்துல ஓ கொன்னுடுங்கடா, எஞ்சி ஓடுறா அப்படின்னு சொல்லி, நீ இவங்க பண்ணுவாங்க, இவங்க கோயிலில் மணி அடிக்கிறவங்க பண்ணுவா அப்படின்னு.
இப்ப இந்த கூழிபிறை கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்னீங்க, இதற்கு முந்தைய ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி குடமுழுக்குக்கான ஒரு முயற்சி எடுத்தீங்கல்ல, இப்ப இப்ப நடத்துறீங்க.
ஆமா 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 ஆமா
ஆனால் அது வந்து முழுமையா தமிழ் நடத்த முடியல பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆ நடத்தவே முடியாது. ஆமா ஆமா
இப்ப வந்து நடத்துறீங்க. இந்த கால இடைவெளி மாற்றம் இருக்கு இல்லைங்களா, இதற்கான மாற்றமாக நீங்க என்ன கருதுறீங்க?
ஆமா ஆமா.
எதனால இப்படி இது மக்கள் ஆதரவு பெருகி இருப்பதாக கருதுறீங்க? இது ஒரு தமிழ் தேசிய எழுச்சியோட வடிவமா பார்க்கலாமா?
இந்த பாவேந்தர் மன்றம் தொடர்ந்து தமிழ் நிகழ்ச்சிகளை ஒரு ஆண்டுக்கு மூணு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அது வந்து எளிய நல்ல வலிமையான ஆட்களை போட்டு நடத்துகிறோம். சும்மா மேப்பு சோப்பெல்லாம் நடத்துறதில்ல. இப்போ இந்த குடமுழுக்கு முன்பே ஒரு சேங்கொண்டான்னு ஒரு ஆசிரியர் திருக்குறள் மன்றம் நடத்துகிறார் காரைக்குடியில். அவரை கொண்டு வந்து வச்சு இந்த ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு விழாவில் அழுத்தம் திருத்தமாக, அது விளையாட்டு விழாவுக்கு பரிசு கொடுக்குறது, அழுத்தம் திருத்தமாக குடமுழுக்க பற்றியே பேச சொல்லி அவரோட சேர்ந்து இந்த தேவார திருவாசகங்கள்ல ரொம்ப ஆழ்ந்த புலமை உள்ளவர்களை இதெல்லாம் செய்ய தான் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் கொண்டாந்து மேடை ஏற்றி அவங்களையெல்லாம் பேச வச்சு, அவர் அப்படி செய்வது தான் சரி, இந்த மாதிரி இறைவனுக்கு நீங்கள் புரிகிற மொழியில் பேசினால்தான் உங்களுடைய வேண்டுகோள் போய் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய அந்த கடவுள் வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய பாடல்கள், தேவார திருவாசகங்கள், பெரிய புராணம், சிவபுராணம், அதுகள்ல இருந்தே எடுத்து சொல்ல சொல்லி இந்த பரப்புரையை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஏற்கனவே நம் நம்முடைய பரப்புரையை விட எனக்கு என்னமோ படுது, இந்த திருவாசக முற்றோதலை தமிழ்நாடு பூரா நம்ம கொண்டு போகணும்.
ஏன்னா பெண்கள் தான் கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஐயர் சொல்றதை கேட்டு நம்மளை வந்து காலை வாரப்போடும். ஆனால் இதில் பெண்கள் வந்து பாடு பாடி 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 அவங்க வந்து ரொம்ப முழு ஈடுபாடாயிட்டாங்க. அதனால பெண்கள்கிட்ட இப்போ அவங்க அந்த கதையை சொல்ல முடியல. அது திருவாசக முற்றோதல் எனக்கு பயன் தந்ததாக நான் கருதுறேன். அது நம்ம ஏற்பாடு செஞ்சது. அது யாரோ தேவகோட்டை பகுதியில் தொடங்கி காரைக்குடி வந்து எங்கள் பகுதி பூரா பரவி இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் திருவாசக முற்றோதல் குழு அப்படின்னு ஒன்று இருக்குது.
மக்களுக்கு
அவங்க வந்து ஒரு முப்பது பேராவது இருக்கிறாங்க. இப்போ எல்லா வீடுகள்லையுமே நம்ம சொல்லாமலேயே திருமண வீடோ அதுவோ இதுவோ திருவாசக முற்றோதல் வைக்கிறேன். அப்புறம் இறந்து போனவர்களை தூக்கி கொண்டு வந்து வீதியில பாடையில வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அதுல இந்த பெண்கள் இதே மாதிரி பாடல் அதுக்குரிய பாடங்களா நிறைய வச்சிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ அவங்க பாடுறாங்க. பாடும்போது அட இவ்வளவு செய்தி இருக்கு, நமக்கு அதெல்லாம் தெரியாம போச்சு, நம்ம வியப்பா பார்க்கணும். அதுல அவங்க பாடுறாங்க. அப்புறம் மணவினைக்கு எப்படியோ அது மாதிரி பிணவினைக்கு அந்த சடங்குகளுக்கு தமிழ்ல வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஆண்டுல நடக்கக்கூடிய இந்த தவசம்னு சொல்றது, அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பேர் இருக்கு. அதை நீத்தார் நினைவுனால அல்லது இந்த எட்டுக்கு படைக்கிறது பதினாறுக்கு படைக்கிறதுலாம் சொல்றாங்க. அதெல்லாம் தமிழ்ல பண்ற குழுக்கள் வந்துட்டாங்க. இப்போ எங்க பகுதியில இந்த பரப்புரை அதிகம் இருந்ததுனால அறுபது எழுபது எண்பது தமிழ்ல நடக்குது நிறைய. ஏன்னா திருமணம்னா கூட இவன் மணமகன் வச்சிருக்கான், பொண்ணு வீடு ஒத்துக்கணும், இவன் பெண்ணை வச்சிருக்கான், மாப்பிள்ளை வீடு ஒத்துக்கணும், அந்த சிக்கல் இருந்தது. ஆனா அறுபது எண்பது இவ கணவன் மனைவி ஒத்துக்கிட்டா போதும். அதனால நிறைய நடக்குது. அது ரொம்ப சிறப்பாகவும் இருக்குன்னு சொல்லி இந்த அறுபது எண்பதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லி அவங்களே இப்ப தமிழ்ல அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா அறுபது எழுபது எண்பது கூப்பிடுறாங்க. இப்ப அதுல வந்து முழுமையா தமிழ் வந்துகிட்டு இருக்கு, வேகமா வந்துகிட்டு இருக்கு.
முழுமையா தமிழ் வழி
அதுக்கு நிறைய பண்றவங்களும் இப்ப அங்க பேராவூரணி சிவத்தம்பி, இங்கிட்டு நம்ம இறைநெறி இமயவன், சேலம் குழு, பவானி குழு, எல்லா ஆதீனங்கள்லையும் இதுக்கு குழு இருக்கு. எல்லா ஆதீனங்களையும் அறுபது எழுபது எண்பது பண்ணக்கூடிய மனவினை பண்ணக்கூடிய குழுக்கள், குடமுழுக்கு பண்ணக்கூடிய குழுக்கள் இருக்கு. நம்ம பேரூர் அடிகளார் வந்து அர்ச்சனை செய்வதற்கு பயிற்சி கொடுக்கிறார் பயிற்சி கொடுக்கிறார். அங்க நம்ம பயிற்சிக்கு அனுப்பி இப்ப இன்னும் ஒரு செய்தி என்னன்னா, நம்முடைய ஆஹ் திருமடங்கள்லேருந்து வந்த அடிகளாருடைய ஒரு கருத்து என்னன்னா, அவனுடைய பலமே இப்ப இருக்கிற இந்த கோயில் குருக்கள் தான். இவரை வச்சுதான் நம்மளை அச்சுறுத்துறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு போயிருவீங்க தமிழ்ல, நாளைக்கு இந்த கோயில்ல மணி அடிச்சு யார் வழிபாடு செய்யறது, அதுக்கு குருக்கள் எங்க அப்படின்னு அவன் கேட்கறான். இந்த குருக்கள் பொடுக்குன்னு போயிடுவார், விலகி போயிடுவார் அப்படின்னு சொல்லி.
தமிழ் வழியில் செய்வதற்கு.
ஆமா, தமிழ் வழி அல்ல, அவரு வடமொழியே இல்ல, நீங்க தமிழ்ல குடமுழுக்கு செஞ்சாவே அவர் விலைக்கு வாருங்கிறேன். அடுத்து செய்ய சொன்னா போனா கூட பரவாயில்ல, தமிழ் வழியில் குடமுழுக்கு செய்தால் அந்த கோயில் இருக்கக்கூடிய குருக்கள் வேலையை விட்டு விலகி விடுவார் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்ப என்ன செய்யறது? அப்ப சரி என்ன, அப்ப கோயில்ல மணி அடிக்காம நின்று போயிருமே, கோயில் வழிபாடு நின்று போயிருமே பயந்து தமிழ் குடமுழுக்கே அவன் வரமாட்டேங்கிறான். அப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிறது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிறு சிறு இந்த ஐயர்களை அடிச்சுக்கிறதெல்லாம் இந்த இவர்கள் இப்ப இந்த மொழியில பண்ணணும்னு சொல்றதுக்கெல்லாம் பெரிய கோயிலுக்கு மட்டும்தான். வருமானம் உள்ள கோயில்களில் தான் அவர்கள் இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சின்ன கோயில்கள்ல மூவாயிரம் கொடுக்குற கோயில்கள்லாம் அவங்க போறதே இல்லை.
ஒரே ஐயர் ஒரு வண்டியை வச்சுக்கிறாரு. அவர் வந்து நாலுலேருந்து அஞ்சு ஒரு கோயில், அஞ்சுலேருந்து ஆறு ஒரு கோயில், ஆறுலேருந்து ஏழு ஒரு கோயில் மாலையில், காலையில் அது மாதிரி ரெண்டு கோயில், மூணு ரெண்டு அஞ்சு கோயிலுக்கு ஒரு ஐயரை மணி அடிக்கிறார். அஞ்சு கோயிலில் மூவாயிரம் மணி பதினாயிரம் வாங்கிக்கிறார். அஞ்சு கோயிலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் எல்லைக்குள்ள இருக்கு. சும்மா அங்கனைக்கு அங்கன அரச மரத்துக்கு அரச மரம் பிள்ளையார் கோயிலை கட்டி வச்சிடறேன். அதில் மணி அடிக்கிறது இல்லை, வழிபாடு செய்யறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. மூவாயிரத்துக்கு பண்ணுறேன், அதனால பண்ணுறேன். இப்போ நம்ம ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, சிறு கோயில்கள் முழுக்க நீங்கள் நம்ம ஆட்களை ஓய்வு பெற்ற ஆளுகளை பேரூர் மடத்துக்கோ இந்த மாதிரி தமிழில் பயிற்சி கொடுக்குற மற்ற மடங்களுக்கோ அனுப்புங்க. அனுப்பி இவர்களை மணி அடிக்க சொல்லுங்க. அந்த இது பூரா ஆள் கிடைக்கும். அதுக்கு அதுக்கு ஆ பயிற்சி பெற்று.
அதுக்கு அதற்கான பயிற்சி பெற்று
ஏன்னா இப்போ அவங்க அதுக்கு வரமாட்டேங்கிறான். இந்த இதுக்கே இந்த அஞ்சு கோயில் அடிக்கிறதுக்கு அவன் பத்தாது.
ம்
ஏன்னா இந்த கோயிலில் தட்டிலே ஐம்பதாயிரம் விழுகுது. இப்போ ஒரு என் பக்கத்து ஊரில் ஒரு கோயிலில் ஒரு பொறியாளர் படித்தவர் கோயிலில் அர்ச்சகராக இருக்கார். என்னங்க இப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், எனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம் தர்றாங்க, வீடு வாடகையெல்லாம் கொடுத்துருக்காங்க, எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா மற்ற வருமானம் வருதுங்கிறார். அப்போ எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கிடைக்குது. பொன்னமராவதி ஒரு கிலோமீட்டரில் இருக்கார். அப்போ நகரத்தில் இருக்கிற மாதிரி தான். அது மாதிரி அவங்க இப்போ நம்ம வந்து இந்த சின்ன கோயிலுக்கு அவங்கெல்லாம் வர்றதில்லை. நம்ம இந்த சின்ன கோயிலுக்கு ஏன் போட சொல்கிறாங்கன்னா, இந்த சிறிய கோயில்களை சுற்றி ஓதுவார்கள், பண்டாரங்கள், நகரத்தார்கள், முதலியார்கள், இப்படி எல்லாரும் சகல ஜாதியும் மற்ற சமூகங்களை சேர்ந்தவர்கள் மணி அடிச்சா நாளைக்கு இவர் மாட்டேன்னு சொன்னா விடுறா அந்த கோயிலில் அடிக்கிறார்ல, இவர் அடிச்சுட்டு போறாரு, இந்த ஓதுவாரங்க அடிக்கட்டும், இந்த இவர் இப்போ ஓச்சாரங்க அடிக்கட்டும், இந்த பட்டரங்க அடிக்கட்டும், இந்த வேளாரங்க அடிக்கட்டும். எங்கள் பக்கம்லாம் வேளார் கோயிலில் நான் ஐயனார் கோயிலில் வேளார் தான் அடிக்கிறாங்க. அது மாதிரி இந்த சின்ன கோயில்களுக்கு பூரா அது வெறுமனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில்களை கூட அவர்களே பயந்து இப்போ அம்மன் கோயிலில் ஐயர்கள் ரொம்ப இல்லை, வேற ஆட்கள் தான் இருக்காங்க. ஆனால் அவன் என்ன செய்யறான், எடுத்தோன்னே ஓம் சுக்ராம்பிரதம் உலகநாயியே வாழ்க அப்போ போற்றி, உலகநாயியே போற்றி அப்படின்னு அப்புறம் தமிழில் சொல்லிக்கிறான். அப்புறம் மறுபடியும் முடிக்கும் போது ரெண்டு வரி வடமொழியில் ஏதோ புரிஞ்ச புரியாதான் சொல்கிறேன். அதை அவனை பயம் இல்லாமல் நல்ல தமிழ் பாடல்களை அவன் பாடினா கீழே இருக்க நல்லா இருக்குன்னு சொல்கிறபடியா அவனை உட்கார வச்சு அவனுக்கு வகுப்படுக்கணும். வகுப்படுத்த அவனை சொல்லி கொடுக்கணும். இந்த கோயில்களை இணைச்சு அஞ்சாறு கோயில்களை நம்ம ஆள் மணி அடிக்கணும், நம்ம ஆயில் அர்ச்சகராக வரணும். இப்போ இந்த கோயில்களில் மடப்பள்ளியில் சமையல் செய்கிறவருக்கு பேர் சோம்பாய். அவர் ஐயர் சமைச்சு தான் இறைவனுக்கு காட்டணும்னு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஐயர் சமையலுக்கு வர்றதில்லை, இந்த சம்பளத்துக்கு ஐயர் கிடைக்கல. அதனால இப்போ சரிபாதி கோயில்களில் இப்போ மற்றவர்களை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால இப்போ இந்த ஐயர் ஏத்துக்கிறாங்க.
தங்கள் தேவைக்காக ஏற்றுக்கிறாங்க.
அப்ப நம்ம இந்த கோயில்கள்ல இருந்து ஓடும்போது இப்போ நம்ம கேட்குறோம், இப்போ நம்ம எல்லா ஊர்லையும் கேட்குறோம், அவன் இந்த அவன் சமைக்க மாட்டேன்ட்டு போயிட்டான், நம்ம வேற ஆளை போடலையா, அது மாதிரி இவர் வடமொழியில சொல்றவர் போனா போயிட்டு போற, தமிழ்ல இருக்கணும் போடுவோம் அப்படிங்கிற நிலை வந்துடும். அதுக்கு நம்ம இவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். நம்ம ரெண்டு செய்யணும். ஒன்று வந்து திருவாசக முற்றோதல் குழுவை முழுமையாக ஊக்குவிக்கணும்.
ரெண்டாவது, நம்முடைய ஆட்களை பயிற்சி பெற்று வர சொல்லி அவங்கள எல்லா கோயிலையும் மணி அடிக்க சொல்லணும். இந்த எஸ்ஆர்எம் கல்லூரி ஒரு பயிற்சி பட்டயமெல்லாம் நான் கொடுக்குறேன். ஆனால் அதுவே தேவையில்லைங்கிறாங்க இவங்க. இவங்க சொல்றது இப்போ இந்த கோயில் குடமுழுக்கு பண்ணுறவங்கெல்லாம் இவங்கள்ட்ட படித்தவங்களாவும் இருக்காங்க, இவர்களிடம் படிக்க இந்த மாதிரி இந்த ஆதீனங்கள் பூரா அங்கங்கே பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடங்களில் வடமொழி படிச்சுட்டு வந்தவர்கள் மணி அடிக்கிறாங்க. ஆனால் அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்காம நாட்டரசங்கோட்டையில் ஒரு பட்டர், திருப்பரங்குன்றத்தில் ஒரு ராஜா பட்டர்னு ஒரு ஐயர், அது மாதிரி இங்கிட்டு திருவாடானையில் ஒரு ஐயர், இவர்களிடம் படிச்சுட்டு பரம்பரையாக வந்தவர்கள்னு சொல்லிக்கிட்டு பண்ணலாங்கிறாங்க. அதனால நமக்கு அது கூட இன்றியமையாதில்லை. நம்ம பேரூரில் வந்து அது மாதிரி பள்ளிக்கூடங்களில் ஒரு பதினஞ்சு நாள்லேயே ஒரு அர்ச்சனை செய்ய பயிற்சி கொடுத்துட்றாங்க. திருவாசக முற்றோதல் ஒன்று, பயிற்சி ஒன்று, ரெண்டும் பெற்று சிறு கோயில்களில் நம்ம மணி அடிச்சு வரணும். எல்லா கோயில்களையும் நம்ம முன்னெடுக்கணும். அது தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, இது முன்னெடுக்கப்பட்டா எல்லா ஊர்லையும், ஏன்னா அரசாங்கம் சட்டம் நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டார், அரசாங்கம் ரெண்டுலையும் பண்ணலாம்னு சொல்லிருச்சு. அரசாங்கம் தமிழில் எப்படி பண்ணுவதுனே அந்த குழுவை போட்டிருக்கு. தமிழில் பண்ணலாமா வேண்டாமான்னு குழுவை போடலை. நான் நம்முடைய அடிகளார் பெருமக்களை எல்லாம் கேட்டேன், நீங்க உங்களை எல்லாம் குழு போட்டிருக்கே எதுக்குன்னு. தமிழில் எப்படி பண்ணுவதுனே அவங்க போட்டிருக்காங்க, பண்ணலாமா வேண்டாங்கிற கேள்வியே இல்லை. அதனால அரசாங்கமும் பண்ண சொல்லிருச்சு. ஆனா அது எல்லாமே என்னன்னா நடைமுறை காலத்தாழ்வு காலத்தாழ்வு காலத்தாழ்வு. ஆனா இப்ப கொண்டு போனா நம்மளை எதிர்த்து ஒருத்தன் வழக்கு போனா நமக்கு தான் வெற்றி பெறும். இப்போ எங்க ஊருக்கே ஒருத்தன் வழக்கு போட்டா அவன் தோல்வி அடைகிறான். அதனால நாங்கள் நீதிமன்றத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கே, அவன் பாட்டு போட்டு தடை வாங்கிட்டானா. அதனால நாங்கள் போய் நீதிமன்றத்தில் ஆள் போட்டு உயர் நீதிமன்றத்தில் திரும்ப தொடக்க நீதிமன்றத்தில் ஆள் வச்சுக்கிட்டு உட்கார்ந்தோம். வரல, யாரும் வரல. ஐயா சரி, அதுக்கு நம்ம கேட்டு எங்களை கூப்பிட்டு தான் ஆகணும்னு ஒரு கேள்விட்டு போடலாம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதுக்கும் பயப்படுறாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, கோயில் வேலை, சாமி காரியம், கோயில் காரியத்துக்கு போய் கோர்ட்டுக்கு போக சொல்றீங்களே அப்படின்னு அவங்க ரொம்ப பழமையாளர்கள் இருக்கிறாங்க.
தடை, கோவில் வேலை தடைபடக்கூடாது. இப்ப உங்க கோவில் இப்ப இந்த நடந்து முடிந்த குடமுழுக்குல தமிழ் சமூகத்தை சார்ந்த அனைத்து சாதியினரையும் வந்துட்டு நீங்க வழிபாடு இது பண்ணதா ஒரு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம். ம் ஆ அதே போல் அதை நாங்கள் வந்து என்னன்னா பெரிய வியப்பாக போச்சு. நான் வந்து இதை செய்யணும். அதாவது எல்லா சமூக, எங்கள் ஊரில் ஒரு பத்து பன்னெண்டு சமூகங்கள் இருக்குது, பெரிய ஊர். அதனால் எல்லா சமூகங்களும் இருக்கும், எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கணுங்கிற போது ஒரு பெரியவர் சொன்னார், அடா நீ வேறடா, அந்த காலத்திலேயே இந்த ஒட்டுறவு இருந்துச்சு எல்லார்ட்டையும், எல்லாரும் உறவாக தான் இருந்தோம் அப்படின்னு சொன்னார். எப்படி அதை அழைக்கிறதுன்னு கேட்டேன். அது இங்கேருந்து நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்களுக்கு சொல்லிட்டு போகணும். சில பேர் கோயிலில் இருப்பாங்க, சில பேர் அம்பலக்கல்லில் உட்காந்துருப்பாங்க, சில பேர் அவங்க ஊர் கூடத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்தந்த சமூக பழக்கம் நம்ம நமக்கு தெரியும், அவங்க எங்கே உட்காந்துருப்பாங்க. நம்ம இங்கேருந்து பத்து பேர் அழைப்பு எடுத்துக்கிட்டு போவோம். அவங்க வாங்கன்னு கேட்டு கோயில் அவங்க கோயிலுக்குள்ளே கூட்டி போய் மணி அடித்து தீபம் காட்டி நமக்கு எல்லாம் மதிப்பு மரியாதையும் பண்ணி அதுக்கப்புறம் நம்மள்கிட்ட வந்து திண்ணையில் உட்காந்து பேசுவாங்க. அப்போ நம்ம தட்டில் வச்சு அதை கொடுக்கணும் பழங்காயோட. அவங்க அழைப்பு எடுத்துக்குவாங்க. அப்போ நம்ம எல்லாரும் வந்துடணும், நீங்கள் எல்லாருக்கும் ஊருக்குள்ளே சொல்லி அழைப்பு எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு வரணும்னு சொல்லணும். இதில் எந்த சமூகத்தையும் விட முடியாது.
அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது எப்படி போனாங்க குடமுழுக்கெல்லாம் அப்படி இல்லைங்கிறாங்களே அப்படின்னா, போன குடமுழுக்கு செய்கிறவரை கேட்டோம். அவர் இல்லை இல்லை இருந்துச்சு, அது நாளடைவில் எப்படியோ நலிவடைஞ்சு இந்த நம்ம கோயிலில் இருக்க பணியாளர், இந்த பண்டாரம்னு ஒரு பணியாளர் மணி அடிக்கிறவர், இந்த மணி அடிக்கிறவர் கையில் கொடுத்து அங்கங்கே எல்லாத்துலேயும் அந்தந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோயில் நிர்வாகி கையில் கொடுத்து விட்டு ஓடியாந்துடுறது. அவங்கள உட்கார சொல்லி அவங்கள அழைச்சி நீங்கள் வந்துடணுக்காக வலியுறுத்தி சொல்கிற பழக்கமெல்லாம் இல்லாமல் போச்சு. ஆனால் அழைப்பு கொடுக்குற நிற்கலை நாங்கள். அப்போ அழைப்பு கொடுக்குற நிற்கலைங்கிற போது ஏன் பழைய முறைப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்ம கேட்டது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதே போல் இந்த முறை எல்லா சமூகத்துக்கும் நம்ம சொல்லிட்டு, எங்கள் ஊரில் மறவர், பள்ளர், பறையர், முத்தரையர்னு சொல்லக்கூடிய வலையர், கவுண்டர், ஆசாரிமார் அப்படின்னு எல்லா தரப்பும் இருக்காங்க. எல்லாருக்கும் நாங்கள் சொல்லிவிட்டு போனோம். எல்லா இடத்துலையும் நூறு பேர் ஐம்பது பேர் அவங்க கூடி நின்று வரவேற்றாங்க. நம்ம சொன்னோம், சொல்லி எல்லாரையும் வர சொன்னோம். அது மாதிரி அந்த குடமுழுக்கு அன்னைக்கு முத நாள் இரவுலேருந்து இந்த குடமுழுக்கு விருந்து முத நாள் இரவுலேருந்து ஒரு ரெண்டு இடத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு. அதில் வந்து சமம் எல்லாரும் சமமாக தான் சாப்பிட்றது. அதுல எல்லாம் யார் ஆள் ஒதுக்கியெல்லாம் சாப்பிட்றது இல்லை. சமமாக சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணி மிகப்பெரிய அளவில் பந்தல்கள் போட்டு மிகப்பெரிய அளவில் சாப்பாடு எல்லாம் நடத்தி அவங்களும் அந்தந்த தெருவுலேருந்து ஒரு பட்டை எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஒரு ஐம்பது பேர் அவங்க சமூகத்தின் சார்பாக அந்த கோயிலுக்கு பட்டை எடுத்தாந்து சாத்தி தேங்காய் எல்லாம் கொண்டாந்து உடச்சி அந்த காளாஞ்சியெல்லாம் வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு இவங்க வந்து இந்த பெரிய மந்திரி இந்திரி வந்தால் அவங்களுக்கு இன்றியமையாதவர்களுக்கு கொடுக்குற மாதிரி பையில இந்த படம் கிடம் புத்தகம் தேவார திருவாச புத்தகமெல்லாம் வச்சு இவங்க கொடுப்பாங்க. இந்த பெரிய அமைச்சர் அமைச்சர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பட்டு போத்தி இதெல்லாம் பண்ணுற மாதிரி இவங்களுக்கும் எல்லாருக்கும் அதே போல் பை பெரிய அளவில் பை போட்டு அதுக்குள்ள புத்தகங்கள் படங்கள் எல்லாம் வச்சு எல்லாருக்கும் காளாஞ்சின்னு சொல்கிறது. அது இந்த தேங்காய் முடி பழம் காளாஞ்சி தவிர இந்த புத்தகங்களும் ஒரு பெரிய பை போட்டு கொடுப்பாங்க. அவங்க ஐம்பது பேர் இருந்தாலும் ஐம்பது பேருக்கும் பை. அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதெல்லாம் இப்போ வந்து தமிழ் வந்ததுனால தான் இவ்வளவும் விரிவாக ஒட்டுறவு வந்தது. இல்லைன்னா ஒருத்தன் ஒருத்தன் பார்த்து பேசிக்க கூட கிடையாது, அவன் பாட்டு போய்கிட்டு இருப்பான்.
தமிழ் வழிபாடு மக்களை பிரிவினையிலிருந்து சேர்த்து வைக்கிறது, ஒற்றுமைப்படுத்துகிறது.
சேர்த்து வைத்தது சே ரொம்ப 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 அன்பா சேர்த்து வைத்தது. அவங்க முழுமையா வேலை பார்த்தாங்க. ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அன்னைக்கு வந்து இந்த தெருக்கள்ல பெரிய பந்த கொட்டையை போட்டாங்க. அந்த கொட்டையை இப்போ அஞ்சு தேர் அன்னைக்கு வரும். குடமுழுக்கு நடந்த அன்னைக்கு இரவு அஞ்சு தேர் வரணும். அஞ்சு தேர் வர்றதுக்கு இந்த கொட்டையை பிரிக்காம போயிட்டான் கொட்டாக்காரன். அவன் நாளைக்கு வந்து பிரிச்சுக்கலாம்னு போயிட்டான். ஆனா அந்த தேருடைய அந்த உச்சி வந்து அதுல போய் இடிக்குது. பிரிச்சாதான் தேர் போகும். ராத்திரி பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கு எங்களை எழுப்பி சொல்றாங்க. எங்கள்கிட்ட ஏன் சொல்றாங்கன்னா, நாங்கள் எல்லாரோடையும் ஒட்டுறவா இருக்கிறோம், எல்லார்ட்டையும் அன்பா இருக்கோம். நாங்களும் போய் அவங்க எல்லார்ட்டையும் சொல்றோம். மற்ற சமூகத்தை சேர்ந்த உடல் உழைப்பாளிகளான எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுறோம். உடனே ஒரு ஐம்பது பேர் மகிழ்ச்சியா வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சுட்டாங்க. இந்த போட்ட கொட்டையக்காரன் பிரிக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இவங்க ஏராளமான பேர் வந்த உடனே மல மல மலன்னு பிரிச்சு வச்சாங்க. தேர் ஊரை சுற்றி வந்துருச்சு. அப்போ இந்த ஒற்றுமை இது வந்து ஐநூறு ரூபா காசு கொடுத்தாலும் பிடிக்க முடியாது. அப்படி எழுச்சியா வந்து ஆ அது தமிழ் வந்து இவர்களை முழுமையாக ஒற்றுமைப்படுத்தியது.
தமிழ் அவர்களை ஒற்றுமைப்படுத்தும்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த பரப்புரை செய்கிறோம். ஏற்கனவே நம்முடைய பகுதியில் மனவினை பிணவினைகள்லாம் ஆள் கூட்டியாந்து தமிழில் பண்ணுறோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது வெளியூர்ல இருந்து வருகிற போது அந்த குழுக்கள் போக்குவரத்து செலவு அது இதெல்லாம் நிறைய ஆகுது. அப்படியே ஆனாலும் நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் வசதியானவர்கள் தான் இதை செய்ய முடியும். வசதி இல்லாதவர்கள் வந்து குறைவாக இருந்தால் பரவாயில்லைன்னு கருதுறதுனால மாவட்டத்துக்கு ஒரு குழு கண்டிப்பாக உருவாகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. இந்த ஓய்வு பெற்ற புலவர்கள், ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியர்கள் போதும் இருக்கு. இசையோடு பாடக்கூடிய ஒரே ஒருவர் தான் அந்த குழு வெளுத்து கட்டும். இந்த இன்றியமையாத பாடல்கள்லாம் இசையோட பாட சொன்னோமா அந்த மொத்த மக்கள் கூட்டமும் பாடுது. அப்படி கண்ணீர் வடியெல்லாம் பாடினாங்க எங்கள் ஊர்ல. இந்த பாடல்களை இவங்க பாடும்போது அப்படி கண்ணீர் வடிய எதிர்த்தாப்புல இருக்க குழுவெல்லாம் பாடுது. அவர் ரொம்ப நன்றி சொன்னாங்க என்கிட்ட. ஆஹ் நீங்க சாமியே கும்பிட மாட்டியே, நீங்க திருநீரே பூச மாட்டியே, நீங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டியே அப்படின்னு ஒடியாந்து எல்லாம் பொம்பளை ஆம்பளை எல்லாம் கை கொடுக்குது. ஆஹ் நம்மகிட்ட நட்புறவா வந்து பேசுறாங்க. அதை நான் சொன்னேன், தமிழ் எல்லாரையும் இணைச்சு வச்சிருக்கு. தமிழ் வழிபாடை மக்கள் ஆதரிக்கிறார்கள், ஆதரிக்க மாட்டார்களோ நம்மளா பயந்துகிட்டு இருந்துட்டோம். இப்ப நூற்றுக்கு நூறு வடமொழி வழிபாடு தான் நடக்குது. அதை உடைக்கிறதுக்கான முழு முயற்சி இப்போ ஐயா மணியரசன் வந்து இந்த தெய்வ தமிழ் பேரவை வச்சு அங்கே முதல்ல அங்கே ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி பசுபதீஸ்வரன் கோயிலில் அவங்களா ஆரம்பிச்சு கிரம்பிச்சு அவங்க பண்ணி வந்தாங்க.
தமிழ் நல்லா வழிபாடு ஆசனம்
அது பசுபதீஸ்வரன் கோயில் வர்றதுக்கான அந்த தமிழ் வந்து அங்கே இப்போ அந்த சொல்றேன், கடவுளை நீங்கள் வழிபடலாம், தமிழில் வழிபடலாம், அர்ச்சனை செய்யலாம், ஓம குண்டத்துக்குள் வரலாம். யார் நிலைநாட்டுறது? ஸ்தா இந்த சிலையை ஸ்தாபிக்கிற உரிமை எங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறேன். நம்ம கரூர் நம்ம பெரிய கோயில மூலவரை நிலைநாட்டினது கரூர் சித்தர். இவ்வளவு கோயில் பெரியது பெரிய கோயில் தான், பெரிய கோயில்ல கரூர் சித்தர் தான் நிலைநாட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் நம்மகிட்ட பேசவே மாட்டான். இப்போ இந்த சுற்று நம்ம போய் இந்த பெரிய ஆளுகிட்ட எல்லாம் உங்களை கூட்டிகிட்டு போய் பேசணும்னா பேச அவங்க சொல்றாங்க, எங்கள்கிட்ட ரொம்ப கட்டி ஏறினாங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க, உங்கள்கிட்ட தெரியாது, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஐயா, நான் இதே வேலையாக தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன், அதனால நான் இதெல்லாம் சொன்ன உடனே அவங்க எதுவுமே பேசலை. அப்புறம் பழனி கோயில் செப்பேடு தான் நமக்கு ரொம்ப இது. பழனி கோயில் செப்பேடை நம்ம ஒரு பத்து லட்சமாவது அடிக்கணும், அடித்து கொண்டு போய் எல்லா ஊர்லையும் கொடுக்கணும். அந்த பழனி கோயில் செப்பேடு நமக்கு பெரிய பாதுகாப்பு. அது தெளிவாக ராம பையன் அவன் எழுதுறேன் என்ன, நான் நானும் நாயக்க மன்னரும் இந்த கோயிலுக்கு வந்தோம், இந்த கோயிலுக்கு வந்தபோது இந்த கோயிலில் பண்டாரங்கையில் திருநீர் வாங்கக்கூடாது என்று நாங்கள் கொடுமுடியிலிருந்து தெலுங்கு பார்ப்பனர்களை கொண்டு வந்து அமர்த்தினோம்னு அவன் எழுதுறேன். இதை நம்ம சொல்லியிருந்தோம்னா தமிழ் தேசியவாதிகள் பொய்யா எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லுவேன். இது அவன் எழுதி வச்சிருக்க செப்புப்பட்டேன்.
அது இன்னைக்கும் தகவல் அறிஞர் இடத்துல பழனியில் கொடுக்குறேன். அதை நம்ம வந்து ஏற்கனவே நிறைய புத்தகத்தில் பதிவு பதிவாயிருச்சு. அதை நம்ம பல லட்சம் பதிவு பண்ணோம், பதிவு பண்ணி அதையும் கொடுக்கணும். இது முயற்சி, அது எப்படியோ வெற்றிகரமாக நடந்துருச்சு. அது அந்த கருவறைக்குள்ளே போகிறத பண்ணியிருக்கலாம், அதுக்கு ஒன்றும் தடை இல்லை. நானே பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கசக்கி பண்ணியிருக்கலாம். ஆனாலும் இவர்கள் நமக்காக எல்லா ஊர்லேயும் எடுத்து சொல்லணும். அதை விட என்னுடைய மனசுக்குள்ள என்ன ஓடுச்சுன்னா, மிக அதிகமான தொகை கொடுக்கிறவர்கள் இவர்கள் தான். இவர்களை எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக காலவாரி ஒழுங்கா இந்த பாதையை கொண்டாந்துடும். அதே நேரத்தில் ஒரு பெரிய தமிழ் பற்றாளர், இவங்க எப்படி இறை பற்றாளர்களோ அந்த அளவுக்கு நல்ல தமிழ் பற்றாளர், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா பயப்படுறேன், சாமி கண்ணை குத்தும்னு நினைக்கிறேன் அதுக்கு எடுத்தாலும். அதனால இவன் போக்கில் தான் போகணுங்கிறக்காக நான் அதை விட்டு கொடுத்தேன் பண்ணேன். இப்போ நமக்காக எல்லா ஊர்லேயும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க,
ஏ இப்ப இந்த கூழிபிறை கோயில் நீங்க தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தியதற்கு பின்னால் உங்களை யாரும் தொடர்பு கொண்டாங்களாங்க? அருகில் இருந்த ஊர்ல இருந்து தொடர்பு
எல்லா ஊர்லேயும் செய்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல இனிமேல் இப்படிதான் நடத்தணும் அப்படின்னு அவங்க அவங்க ஊர் குழுக்கள்ல இருக்கு.
மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்கு பெரிய அளவு.
நம்ம இப்போ இன்னி வந்து எந்த ஊர்லையாவது பே இந்த மாதிரி பிரித்து வேலை பார்க்கணும்னு சொன்னாவே நம்ம போயிடுவோம். போயிட்டு அங்கே யார் யாரை வச்சு சொல்றது எடுக்கிறத நம்ம முன்னெடுத்து செஞ்சிடலாம். அதில் ஒன்றும் இல்லை. ஒரு ஒன்றுக்கு பாதி நடக்கும், ஒன்றுக்கு பாதி மீறி போனாலும் ஒன்றுக்கு பாதி நடக்கும். இனி மற்ற இதுகளுக்கும் நிறைய வந்துச்சுன்னா, இப்போ எப்படி கரூர் பகுதியிலே அவர் சொல்றாரு குமரகுருபர அடிகளார், அவர் ஊர்ல ஐயர்களே தமிழ்ல பண்ணா தயாரா இருக்காங்க அப்படின்னு. என்னங்க ஐயா அப்படி சொல்லி அவன் அவன் என்ன, அவன் பணம் வரல, இப்ப ஒரு குடமுழுக்கு பிச்சை கொடுக்கணும் முப்பது லட்சம் ரூபா வாங்குறான். அப்ப அவன் ஒண்ணுங்களாம் போயிட்டாங்களே, அதனால நமக்கு என்ன தமிழ்ல விட்டு நம்ம வாங்கிட்டு போவோம் அப்படின்னு நான் வாங்க தொடங்கிட்டேன். அது பெரிய தொகை, மூணு லட்சத்துக்கு குறைவா சின்ன கோயில் கூட யாரும் பண்றது இல்லை. இந்த குடமுழுக்குக்கு குறைந்த தொகை மூணு லட்சம், பெரிய தொகை முப்பது லட்சம். அப்போ அதனால மிகப்பெரிய தொகையை இழக்கிறதுக்கு தயார் இல்லை. நீங்க இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து அவர் சொல்றது, மற்ற அந்த பெரு மடங்கள்ல இருந்து வந்த அடிகளார் பெருமக்கள் சொல்றது என்னன்னா, இந்த திருமடங்களுடைய முயற்சி வெற்றி பெற்றால், இந்த தமிழ் குடமுழுக்கு வெற்றி பெற்றால், நிறைய தமிழ்ல திருமணங்கள் நடக்க ஆரம்பிச்சுன்னா காவாசி நடந்துட்டா போதுங்கிறாங்க. இருபத்தஞ்சு விழுக்காடு பண்ணிட்டா ஐயர்களே அதை எழுபத்தஞ்சு ஆக்கிடுவேன். ஏன்னா அவன் மாறிக்கின்றுவேன் வேகமா, நமக்கு அதை விடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ எங்கள் பக்கம் பையன், என் பையன் திருமணம்லாம் தமிழ்ல தான் நடந்துச்சு. நான் தான் கேட்டேன் இந்த கூட்டத்தில், நான் வந்து மற்றவர் மேலே சொல்லிட்டுலாம் போகலை, உங்களை கேட்குறீங்க, என் வீட்டில் பையங்களுக்கு திருமணம் தமிழில் நடந்துச்சு, என் வீட்டில் எங்கள் அம்மா இறப்புக்கு தமிழில் எல்லாம் பண்ணோம், நாங்கள் நல்லா இருக்கோமா இல்லையா, நாங்கள் எல்லாம் தமிழில் தானே பண்ணுறோம், நாங்கள் நல்லா இருக்கோம்ல, ஏன் பயப்படுறேன் அப்படின்னு கேட்க வேண்டியா இருக்கு. அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க காலகாலமாக பண்ணதை அதை நகட்டுறோம் இப்போ. அதனால இப்போ ஒரு அளவு வந்துருச்சு. இதுக்கு இந்த பெண்களை நம்ம சரி கட்டுறதுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த திருவாசகம் முற்றுவதில் மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும்.
முற்றோதல்
எல்லா கோயிலையும் பத்து பேராலும் பாட விடணும். அவங்க நம்ம பக்கம் வந்துட்டா போதும். ஆண்கள் நிறைய படிச்சிருக்கிறாங்க, நிறைய செய்தி தெரியுது, அவங்க ஒன்றும் பயப்படலை.
இது மாதிரி இதை கொண்டு போவோம், வெற்றி பெறுவோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. தளங்களில் இதே மாதிரி கல்வி தளம் அந்தந்த ஊர் அரசு பள்ளிகளை நம்ம கையில் எடுத்து அவங்கள வந்து முதல்ல செழுமை ஆக்கினாவே ஆங்கில பள்ளிக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவன் ஆங்கில பள்ளி நமக்கு ஒரு நன்மை செய்கிறான் எப்படின்னா, ஏழாவது எட்டாவதுக்கெல்லாம் லட்சம் ரூபா கொடுங்குறேன், இவன் அரசு பள்ளி முந்நூறுரூவா தான் வாங்குறேன். அப்போ இது நல்லா இருந்தால் இவன் ஏன் போகிறேன்? அது இப்போ அரசாங்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு பழைய காலம் மாதிரி அரசு பள்ளினா நூற்றுக்கு இருபது பேர் தான் தேர்வு தேர்வு வருவேன், பத்தாவது பன்னெண்டாவதுலாம் நூற்றுக்கு இருபது பேர் தேர்வு வருவேன். இவன் லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு சும்மா இருப்பேன், மேலே இருக்க அதிகாரி கேட்க மாட்டேன். இப்போ அரசாங்கம் ஊசி வச்சு குத்துனோம்னா இப்போ கேட்குறேன். இப்போ எல்லா ஊர்லேயும் ஒரு ஐம்பது விழுக்காடு எழுபது அது அப்படி வெற்றி பெறாங்க. அறவே மொத மாதிரி மோசம் இல்லை. இதில் அந்த ஊரில் நம்ம குழுக்கள் போய் நாம் நேரடியாகவோ அல்லது பெற்றோர் ஆசிரியர் சங்கம், இப்போ நாங்கள் எங்கள் ஊர்லாம் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்கெல்லாம் போகல, ஏன்னா அதில் கூட கூட எவனாவது கைப்பற்றிக்கலாம். பாவேந்தர் மன்றமே நேரடியாக அந்த பரிசுகளை கொடுக்குது. அந்தந்த ஊரில் இளங்கோ மன்றம்னு ஒன்று கொப்பநாட்டில் கொடுக்குது. நம்ம தமிழ் அமைப்புகளை உருவாக்கி அவங்களே கொடுக்க சொல்லி அவங்க மூலம், அதாவது கோயில் ஒரு தளம், அது மாதிரி கல்வி ஒரு தளம், இந்த தளங்கள்ல நம்ம போராடி ஆகணும். அது மாதிரி பெயர் மாற்றத்துக்கு ஒரு ஒரு வியப்பான செய்தி சொல்கிறேன். நாகராஜன் ஒரு தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரி, புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் கவிதாராமன். கவிதாராமன் ஆங்கிலத்தில் கையெழுத்து போடுறாங்க, தமிழில் கையெழுத்து போடுறீங்களா இல்லைன்னு கேட்குறாரு. அந்த அம்மா முடியாது, நான் ரொம்ப காலமாக போட்டு வர்றேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை வந்து பதவியை விட்டு நீக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கு, போடுறீங்களா இல்லைன்னு கேட்டாங்க. எவ்வளோ பெரிய செய்தி இது! அவருக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கு. அதனால இப்போ எல்லாம் பயந்து கையெழுத்து போட்டாங்க இங்கே. அது மாதிரி பேர் பல அவரை தூக்கி அடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அவன் அவன் சில பேர் காவாசி வர்றேன், சில பேர் அரைக்காவாசி தான் வர்றேன். ஆனாலும் அவர்களை பயன்படுத்தி இந்த பேர் பலகை மாற்றம். ஆக இதுகளை வந்து நம்ம எல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம், ஆனாலும் வேறு வழி இல்லை. அதுக்கு தனித்தனி குழுக்களை பிரித்து விட்டு அவங்கள செயல்பட விடணும். நம்ம அதை மேற்பார்த்தா போதும். அதுக்குன்னு தனியாக செலவழித்து தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்ணணும். ஆட்கள் இல்லாமல் இல்லை, செலவழித்து ஒருங்கிணை பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இல்லை. இப்போ நான் போய் இந்த தேவாரத்தில் பார்த்தோன்னே வியப்படைஞ்சு போனேன். அவ்வளவு வலிமையாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல கூட்டம் போட கூட விட மாட்டாங்க. அப்படி ஒரு இன்றியமையாத இடத்துல போட்டு கூட்டம் நடக்குது. ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் இருந்து கேட்குறாங்க. பாவாணர் பிறந்த நாள் விழாவை எழுநூறு எண்ணூறு பேர் உட்காந்து கேட்குறாங்க. முழுமையாக நம்ம பேசுகிறோம். அப்போ எல்லாரும் வந்து கை கொடுக்குறேன். உளவு பிரிவு வந்து கை கொடுத்தேன். என்னடான்ட்டு நான் மறுபடியும் கேட்டேன், உளவு பிரிவானிங்க யாராக இருந்தாலும் நான் நான் தமிழன் தானே, ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு வந்து கை கொடுக்குறேன். அப்புறம் நான் இவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு கேட்டேன். உங்கள் கூட்டம் ஒன்று கூட சோட போல அப்படிங்கிறாங்க. எல்லா கூட்டமுமே மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. அப்புறம் செய்தியை கொண்டு திமுகவின் தொடக்க காலத்தில் கூட்டம் எப்படி நடத்துவதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அஞ்சரை மணிக்கு மஞ்சள் வெயில் கீழே கூட்டம் ஆரம்பிச்சு எட்டு மணிக்கு சங்கூதியில் முடிச்சிடோம்ட்டாங்க.
ஏன்னா எட்டு மணிக்கு ரெண்டு பக்கம் பேருந்து போயிடும், கடைசி பேருந்து. அஞ்சரை மணிக்குன்னா அந்த ஆறு மணிக்கு கூட்டம் வந்து உட்காந்துரும். எட்டு மணிக்கு மேலாம் கூட்டம் இருக்காது, எல்லாம் வேலை பார்த்துட்டு வரேன், அசந்து போய் தூங்கிடுவேன். அப்போ நல்லாவே கூட்டம் கேட்டுச்சு. இப்போ பத்து மணிக்கு சிறப்பு பேச்சாளர் வேற கூட்டம் இருக்கிறது இல்லை. இது மாதிரி நம்ம நிறைய செய்திகளை பகிர்ந்துக்கிட்டு நாம் செய்வோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏன்னா நான் ஒன்னொன்னா நான் சின்ன பிள்ளைன்னு சொல்கிறேன், என் வாழ்நாளில் இதையெல்லாம் சந்திப்பேன்னு சொல்லிட்டு வர்றேன். அதனால் நான் மஞ்சுவரட்டையை பார்த்தோன்னே நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம வாழ்நாளில் நம்ம வெற்றியை சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம், இனிமேல் நம்ம சந்திப்போம் அப்படிங்கிற உறுதியாக இருக்கேன். அது மாதிரி இந்த தமிழ் வழிபாடு நமக்கு எளிமையாக இருக்கும். நிச்சயமாக நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இதில் தீவிரம் காட்டணும். அது மாதிரி பள்ளி கல்வியிலையும் இன்னும் கொஞ்சம் போராடணும். அதாவது இந்த ஒதுக்கீடெல்லாம் தமிழ் வழியில் படித்தவங்க மட்டும்தான் இருந்ததுனாவே, இப்போ இவரோட படித்த இருபது பேர் தமிழ் வழியில், இவர் பொறியாளர் தமிழ் வழியில் படித்தார் என் பையன், இருபது பேரில் ஒரு வேலைக்கு போகல, சொந்த தொழில், பாக்கி பத்தொன்பது பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு.
தமிழ் வழியில்
தமிழ் வழியில் படித்த பொறியாளர் பத்தொன்பது பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. இதை யார் கொண்டு போய் சேர்த்தா? இந்த பரப்புரை யார்? நான் எல்லா கூட்டத்திலையும் எந்த தலைப்புனாலும் சரி, திருமணம்னாலும் சரி, தமிழ் வழி கல்விக்கு ஒரு பதினஞ்சு மணித்துளி ஒதுக்கி பேசிக்கிட்டு இருக்கேன். திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கோம். அது நம்ம இன்னும் நிறைய பண்ணணும். அவங்க அரசியலாளர்கள்லாம் உடச்சி விட்டாங்க, இருந்த பேச்சாளர்லாம் கிளப்பி விட்டாங்க, அவங்களுக்கு ஆசை காட்டி அவங்க போய் மறுபடியும் எங்கேயோ விழுந்துட்டாங்க. இப்போ முன்னாடி நம்ம தமிழீழத்துக்கு ஆதரவாக எத்தனை பேர் பேசுனாங்க, அவங்கெல்லாம் இப்போ என்ன ஆனாங்க? எல்லாம் பாதி பேர் விருதுகள்லையும் பதவிகள்லையும் வாய்ப்புகள்லையும் போய் விழுந்துடுறாங்க. அவ்வளோ. நான் கொண்ட கொள்கைகளுக்காக கடைசி வரை நிற்கிறார்கள் ரொம்ப குறைவு தான், நிற்போம்
என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே என்றார் திருமூலர்.
தானே.
அந்த வகையில் கல்வி தளத்திலும் ஆன்மீக தளத்திலும் தமிழை முன்னெடுத்து செல்வதற்காக அரும்பணியாற்றி வருகின்ற ஐயா பாவாணன் அவர்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு கோவில்களில் கோபுரத்தில், கருவறையில், யாக குண்டத்தில் தமிழ் ஒலிக்க நாம் அனைவரும் இணைந்து பாடாற்றுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நேர்காணலை கண்டுற்ற அனைவருக்கும் நன்றி. வணக்கங்க.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.